இன்றைய காலத்தில் சிறிய தலைவலி என்றால் கூட உடனே மாத்திரை எடுத்துக் கொள்பவர்கள் அதிகமாகவே இருக்கின்றனர். அதிலும் உடனே நினைவிற்கு வருவது பாராசிட்டமால் அல்லது டோலோ அறுநூற்று ஐம்பது மாத்திரைகள் ஆகும். மருந்து கடைகளிலும் மருத்துவர் சீட்டு இல்லாமலேயே இந்த மாத்திரை கொடுக்கப்பட்டு வருகின்றது. இதனால் சாதாரண மக்கள் கூட உடல் மற்றும் தலைவலி ஏற்பட்டால் உடனே இதனை வாங்கி போட்டு விடுகின்றனர். கொரோனாவிற்கு பின்பு இந்த பயன்பாடு மக்களிடையே அதிகமாகியுள்ளது. ஆனால் இந்த மாத்திரைகளை அதிகமாக எடுத்துக்கொண்டால் இரத்தத்தில் அதிக அமிலம் சேர்வது, சிறுநீரக பிரச்சினைகள், தலைவலி, போதை பழக்கம் போன்ற பக்க விளைவுகளை ஏற்படுத்துகின்றது. வாரத்திற்கு இரண்டு முறைக்கு மேல் பாராசிட்டமாலை எந்த சூழ்நிலையிலும் எடுத்துக் கொள்ளக்கூடாது. யூ பாராசிட்டமாலை அதிகமாக பயன்படுத்துவதால் இதயம் சம்பந்தமான பிரச்சினைகளும் வர வாய்ப்புள்ளது. நீண்ட காலமாக பாராசிட்டமால் பயன்படுத்திய முதியவர்களுக்கு சிறுநீரகம், இதயம், வயிறு சம்பந்தமான பிரச்சினைகள் வர வாய்ப்பு அதிகம். ஆகவே தலைவலி போன்ற பிரச்சனைக்கு பெரும்பாலும் இயற்கை வழிகளையே பின்பற்ற வேண்டும். தலைவலிக்கு நீர்ச்சத்து குறைபாடும் ஒரு காரணம். மன அழுத்தத்தை தவிர்க்க யோகா, தியானம் போன்றவற்றை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும்.